விருத்தாசலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக திருநாளினை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேரினை அமைச்சர் சி.வே. கணேசன் வடம்பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள சுமார் 2500 ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலமான காசியை விட வீசம் அதிகம் என போற்றப்படும் விருதகாசி என்று அழைக்கக்கூடிய அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மகத்தை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் மாசிமக திருவிழா ஆண்டுதோறும் 12 நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த கோவிலில் பிரகாரம், கொடிமரம், தீர்த்தம், கோபுரம், நந்தி என அனைத்தும் ஐந்து ஐந்தாக இருப்பது சிறப்பாகும். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் உள்ளிட்ட பல பெரியோர்களால் போற்றி பாடப்பட்ட இந்த திருத்தலத்தின் முக்கிய திருவிழாவான மாசிமக திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள 5 கொடிமரங்களில் கொடியேற்றப்பட்டது. மாசிமக திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து தரிசனம் செய்வது வழக்கம். 12 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் முக்கிய திருவிழாவான 6ஆம் நாள் திருவிழா கடந்த 8ஆம் தேதி நடைபெற்றது. இதில் இந்த திருக்கோவிலை கட்டிய விபசித்து முனிவருக்கு சிவபெருமான் காட்சியளித்தல் திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 9ஆம் நாள் திருவிழாவான இன்று முதல் தேர் விநாயகர், இரண்டாம் தேர் முருகன் வள்ளி தெய்வானை, மூன்றாம் தேர் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் உடனுரை பாலாம்பிகை, நான்காம் தேர் விருத்தாம்பிகை, ஐந்தாம் தேர் சண்டிகேஸ்வரர் என பஞ்சமூர்த்திகள் சிறப்பு அபிஷேக ஆராதனைக்கு பின்பு அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருள பக்தர்கள் வடம் பிடித்து தேரினை இழுக்க தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் விருத்தாசலம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.